இன்றைக்கு தமிழ்நாட்டுடைய பண்பாட்டு தலைநகர் மதுரையில் மட்டும் 12,000 பேருக்கு பட்டா கொடுத்திருக்கிறோம். பட்டா வாங்கியிருக்கிற நீங்க ஒவ்வொருத்தரும் இன்னையிலிருந்து உங்க வீட்டில் நிம்மதியா தூங்கலாம். இன்னையிலிருந்து உங்க வீடு சட்டப்படி உங்களுடைய வீடு. உங்களுடைய உரிமையை நம்முடைய திராவிட மாடல் அரசு இன்றைக்கு நிலைநாட்டியிருக்கு. மகளிருடைய பொருளாதார சுதந்திரத்தை உறுதி செய்யணும்னு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் பல்வேறு திட்டங்களை தந்து வருகின்றார்கள். 2021 ஆட்சி பொறுப்பேற்ற முதல் நாளே முதலமைச்சர் போட்ட முதல் கையெழுத்து மகளிருக்கு கட்டணமில்லா விடியல் பேருந்து பயணத்துக்கான திட்டம் தான். இன்னைக்கு அந்த திட்டத்தின் மூலம் தமிழ்நாடு முழுக்க மகளிர் 520 கோடி பயணங்களை மகளிர் மேற்கொண்டிருக்கிறாங்க. குறிப்பா இந்த மதுரையில மட்டும் 21 கோடி பயணங்களை நீங்க மேற்கொண்டிருக்கிறீங்க. மகளிர் சிரமப்படக்கூடாது என்பதற்காகவும், காலையில குழந்தைங்க பசியோடு பள்ளிக்கூடத்துக்கு செல்லக்கூடாது என்பதற்காகவும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கொண்டு வந்த திட்டம் தான் முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம். கடந்த மாதம் அந்த திட்டத்தை அரசு உதவி பெறும் எய்டட் ஸ்கூல்ஸ் அந்த கல்வி பள்ளிகளுக்கும் விரிவாக்கம் செஞ்சாங்க. இதன் மூலம் கிட்டத்தட்ட ஒவ்வொரு நாளும் 20 லட்சம் குழந்தைங்க முதலமைச்சர் காலை உணவு திட்டத்தின் மூலம் பயன்பெறாங்க ஒவ்வொரு நாளும். இந்த மதுரை மாவட்டத்தில் மட்டும் ஒவ்வொரு நாளும் 80,000 குழந்தைங்க, மாணவ மாணவிகள் இந்த திட்டத்தின் மூலம் பயன்பெற்றுட்டு வராங்க. புதுமை பெண் அப்படின்ற திட்டத்தின் கீழே அரசு பள்ளியில படிக்கின்ற மாணவிகள் படிச்சு முடிச்சு உயர்கல்வி காலேஜ் போய் சேரும்பொழுது எந்த கல்லூரியாக இருந்தாலும் அவங்களுக்கு மாதம் 1000 ரூபாய் கல்வி ஊக்கத்தொகை வழங்கப்படுகின்றது. அதே மாதிரி மாணவர்களுக்கு தமிழ் புதல்வன் திட்டம். இப்படி இந்த ரெண்டு திட்டங்கள் மூலமா ஒவ்வொரு மாதமும் 7 லட்சம் மாணவ மாணவிகள் பயன்பெற்றுட்டு வராங்க. இந்த மதுரையில மட்டும் தமிழ் புதல்வன் புதுமை பெண் திட்டத்தின் மூலமா 15,000 மாணவர்கள் மாதம் மாதம் பயன்பெற்றுக்கிட்டு வராங்க. எல்லாத்திற்கும் மேலாக கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் அப்படின்ற சிறப்புக்குரிய திட்டத்தை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கடந்த செப்டம்பர் மாதம் துவங்கி வச்சாங்க. இந்த ஒரு வருஷத்துல மட்டும் 1,16,00,000 மகளிர் மாதம் 1000 ரூபாய் அப்படின்னு தலா 12,000 ரூபாய் வாங்கியிருக்கிறாங்க. இந்த மதுரை மாவட்டத்தில் மட்டும் 4,62,000 மகளிர் இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் மூலம் பயன்பெற்றிருக்கிறாங்க. இது மாதிரியான திட்டங்களால இன்றைக்கு தமிழ்நாடு மகளிர் தலைநிமிர்ந்து நிற்கிறாங்க. இன்னைக்கு இந்திய அளவில் வேலைக்கு போகின்ற பெண்கள் மகளிர் 42% பேர் தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க. இதற்கு நம்முடைய திராவிட அரசினுடைய திட்டங்கள் தான் காரணம். ஒட்டுமொத்தமா கல்வியை எடுத்துக்கொண்டால் இந்தியாவிலேயே உயர்கல்வியில் தமிழ்நாடு தான் இன்றைக்கு முக்கியமான இடத்துல இருக்கு. உயர்கல்வி சேர்கின்ற மாணவருடைய சராசரி கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோன்னு சொல்லுவாங்க. பள்ளிக்கூடம் முடிச்சுட்டு காலேஜுக்கு போற அந்த மாணவர்களுடைய சராசரி இந்தியாவிலேயே தமிழ்நாடு தான் முதலிடம்.
டாப் ரேங்கிங் இன்ஸ்டிடியூட்ஸ் என்று சொல்லக்கூடிய உயர்கல்வி நிறுவனங்களை கொண்ட நம்பர் 1 மாநிலமா இன்றைக்கு தமிழ்நாடு திகழ்ந்து கொண்டிருக்கிறது. அரசு பள்ளிகளில் படித்த 100க்கும் அதிகமான மாணவர்கள் இன்றைக்கு IIT, NIT, IIM மாதிரியான உயர்கல்வி நிறுவனங்களில் சேர்ந்து படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இஸ்ரோவிலும் சிலிகான் வேலியிலும் இன்றைக்கு உயர் பொறுப்புகளில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இதற்கெல்லாம் காரணம் சிறந்த பாடத்திட்டத்தை கொண்ட நம்முடைய தமிழ்நாடு கல்வி முறைதான். சமீபத்தில் கூட முதலமைச்சர் அறிவிப்பு வெளியிட்டார். அரசு பள்ளியில படிச்சு வெளிநாட்டுக்கு உயர்கல்வி படிக்க போற மாணவர்களுடைய முதல் பயண செலவு, முதல் ஆண்டுக்கான முழு செலவையும் தமிழ்நாடு அரசே ஏற்கும் அப்படின்ற ஒரு சிறப்பான அறிவிப்பை முதலமைச்சர் அறிவிச்சாங்க. இந்த திட்டத்தின் காரணங்களால் தான் தமிழ்நாடு அரசு இன்றைக்கு வறுமை ஒழிப்பு, மகளிர் முன்னேற்றம், தரமான கல்வி, சுகாதாரம் உள்ளிட்ட 13 துறைகள்ல இந்தியாவிலேயே நம்பர் 1 இடத்துல இருக்கு. மாணவர்கள், மகளிர், அனைத்து தரப்பு மக்களின் நன்மைக்காக தமிழ்நாட்டின் ஒவ்வொரு குடும்பத்திற்காகவும் தொடர்ந்து உழைக்க நம்முடைய dravida model அரசும் முதலமைச்சர் அவர்களும் நாங்களும் தயாராக இருக்கின்றோம். நீங்கள் இந்த அரசுக்கு எப்பொழுதும் உங்களுடைய ஆதரவை தர வேண்டும். ஆதரவு மட்டுமல்ல, இந்த அரசினுடைய சாதனைகள் ஒவ்வொன்றையும், திட்டங்கள் ஒவ்வொன்றையும் நீங்கள் 4 பேருக்கு எடுத்து சொல்ல வேண்டும். எப்படி எங்களுக்கு எங்களுடைய முதலமைச்சர் அவர்கள் பிராண்ட் அம்பாசிடரோ, அதே மாதிரி இந்த அரசுடைய பிராண்ட் அம்பாசிடர்ஸாக நீங்க ஒவ்வொருத்தரும் இருக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். நம்முடைய மகளிர் சுய குழுக்களைச் சேர்ந்த சகோதரிகளுக்கு ஒரே ஒரு விண்ணப்பம். இன்றைக்கு உங்களுக்கு கொடுத்திருப்பது வெறும் கடன் தொகை கிடையாது. அதை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் உங்கள் உழைப்பின் மீது வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கை தொகையாகத்தான் முதலமைச்சர் அவர்கள் பார்க்கிறார்கள் என்று கூறிக்கொண்டு, இந்த வங்கிக் கடன் இணைப்பை பெற்றுள்ள நீங்க ஒவ்வொருத்தரும் பெரும் தொழில் முனைவோரா உருவாகணும். நீங்க 4 பேருக்கு வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கணும். எந்த தயக்கமும் இல்லாம மகளிர் நீங்கள் தொழில் முனைவோராகிட துணிச்சலோடு செயல்பட வேண்டும். உங்களுக்கு எல்லா வகையிலும் நம்முடைய கழக அரசும் மாண்பு முதலமைச்சர் அவர்களும் உங்களோடு துணை நிற்பார்கள். துணிச்சலோடு முன்னேறி செல்லுங்கள். வங்கிக் கடன் இணைப்பு மற்றும் பட்டாக்கள் மற்றும் அரசு நலத்திட்டங்களை பெற்ற அத்தனை பேருக்கும் மீண்டும் என்னுடைய வாழ்த்துக்களையும் வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.